மறுகணமே களம் காண வேண்டிய அணியினர் S M Das versus Karikkadipatti B. இரு அணிகளும் இடை போடும் இடத்திற்கு செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
கோபி காரணன்றா.
முதல் சுற்று ஆடிய வீரர்கள் அனைவரும் சாப்பிட்றதுக்கு செல்லலாம். உணவு தயாராக உள்ளது. வெற்றி பெற்றவர்கள் மற்றும் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அனைவருக்கும் உணவு உண்டு.
சூப்பரா கோபி வச்சோடா, டீம் வச்சோடா, பாயிண்ட் வச்சோடா, ரெண்டு பாயிண்ட் ரீடிங் பாரு. கூப்பிட்டு விளாட்றா.
அன்பு விளையாட்டை பார்க்காமல் கடைகோட்டை பாருங்கள். ஆ என்று வாடி வேடிக்கை பார்க்காமல் லைன் நம்பர் பணியை சிறப்பாக செய்யுங்கள். Third raid.
கென்றி அடி வாங்க போற, ஒழுங்கா ஊருக்கு ஓடு. கிடைக்கும் பாருடா.
இன்னொருத்த ஊருக்கு போக ரெடியா இரு, ஊருக்கு ஓடிடலாம். நான் பஸ் ஏறிடுவேன் இப்போ, இல்லை ட்ரெயினுக்கு ஓடிடுவேன். இந்த தோக்குறாயில ஜெயிக்கிறாயில.
உணவு தயாராக இருப்பதால் முதல் ரவுண்டில் விளையாடிய வீரர்கள் அனைவரும் உணவு சாப்பிடுவதற்கு செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கென்றி தப்பு புண்டை ஒன்னே விடுத்தேன், கொன்னே விடுவேன். காக்கா
அத்திக்கோட்டை பத்து, திண்டுக்கல் ஒன்பது. முதல் ரவுண்டில்
அண்டா டேய்
ஃபர்ஸ்ட் ஆஃப்
டேய்
அத்தி
பக்காட்டா பக்காட்டி யாரா பரவா டேய் காக்கா இறங்கி காட்டுறா, அடிச்சு புடுவேன்.
Bonus plus one point. நடுவரிடம் முறையிட வேண்டாம்.
ஏன்றா அவன் பாட்டு எனக்கு என்னன்றா? ஏய் நீ பாடுறா டேய் கருவாயா. ரைடை மாத்தேன்றா, ரைடை மாத்தலறா.
கரிகாலிப்பட்டி அணியினர் இடைப்போட்டு சரியாக இருப்பதால் அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் எஸ் எம் தாஸ் வீரர்கள் இடையை சரிபார்க்க வரவும். வந்ததுலேருந்து நீங்கள் தான் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்போ எங்களுக்கு மேட்ச் போடுவீங்கன்னு.
ஏய் ஸ்டெப் போட்டு விடுறா டேய்.
இன்னும் வரல. நீங்கள் இடம் போடுற இடத்துக்கு அதனால் சீக்கிரமாக வந்து இடையை போடுங்க.
டோ விட்றா, நாலு டோ விட்டா அவன் விழுவேன். நாலு டோ சரியா? நின்று போ, நின்று போடா டேய், நின்று போடா. ரெண்டே அவசரம் வேணாம் அண்ணே. டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் இல்லையாண்ணே? குத்துரா.
அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா போதும்டா.
நின்று போடா.
அப்பன்ஸ் யாரும் இல்லடா டேய்.
நானும் அந்த அட்டம்ப்டில் அடிச்சு போடுவேன்டி. அப்படி நின்று போடா, நின்று போடே. ஏண்டி அவசரம் வேணாம், சின்ன பையனை.
எர்ரா ஏன்டா
ஏய் அவனை அடியா போடுறா. டேய் ஒன்றும் ஒழுங்கா விளையாடாட்டி ஊருக்கு ஓடி நான் சொல்லிட்டு அடிச்சே பிடிவேன்.
பாயிண்டா பாயிண்டா லாஸ்ட் ரைடா.
என்
ரைடு இல்லடா டேய்.
அத்திக்கோட்டை அணி யாராவது ஒரு ஆள் பேசுங்க, முடிஞ்சாலும் பின்னாடி இருங்க, லைனுக்கு பின்னாடி.
அர்ரா வெளியே தூக்கிடுறா. இதான் நாங்க பதினேழு.
One plus two three.
ஏய் அட்டம்ப்டில் நீங்களா
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
காக்கா? அவன் அடிச்சா போடா, போகிற மாதிரி நின்றா. நின்னே போடா, இன்னும் க்ளோஸ் இறங்கி போட்டு நின்று போடா.
எஸ் எம் தாஸ் அணியின் கேப்டன் அலுவலகம் வரவும்.
திண்டுக்கல்
யாராவது ஒருத்தவங்க வாங்க. எஸ் எம் தாஸ்
திண்டுக்கல்
எல்லாப்பட்டி அலுவலகத்துக்கு வா.
மச்சான் அடிக்க வேணாம், அடி கிடைக்கும் சரியா?
அவங்களுக்கு தான்டா மற்ற ரிஸ்க் இப்போதைக்கு, நம்மளுக்கு இல்லடா.
டேய் கெண்டிங்க வாவே. அசால்ட்டாக வர்றான் பார்த்தியா? அட்டம்ப்டில் அடிச்சு விட்ரு, இல்லாட்டி மண்டை போட்டு விட்ரு தனியாக போகிற மாதிரி.
நம்ம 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 கூலாவே ஆடலாம்டா. ரிஸ்கே அவங்களுக்கு தான்டா இப்போ.
நானே அது என்ன தூ தூக்கி தூக்கி சொல்லிட்டு திருப்பி
லாஸ்ட்டு போ.
பண்ணுறா பண்ணுறா ஏறா விட்றா பண்ணிட்டேன் கட்டி நின்றா.
Third raid Dindigul.
Gopi அடுத்த நீ பண்ணு. கெண்டி டேய் அடுத்த கோபி பண்ண விட்றா.
இந்த ரிஸ்காக பார்க்காத, ரிஸ்காக பார்க்காத.
ஆ பிடிச்சி பாரு பிடிச்சி பாரு.
Third raid Athikottai third raid.
பாரியா பாரியா
கோபி அடிச்சு புண்ணா மண்டை போடுறா. எடுத்துருக்கலாம்.
கேசவன் சூர்யா அடுத்த ஆட்டத்திற்கு நடுவராக தலைவருடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கோபி எடுத்துக்கலாம்டா.
சிறந்த ஆட்டக்காரர் கேசவன், டைகர் பாய்ஸ் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் கேசவன். அவர் ஆடாத கிரவுண்டே கிடையாது.
அசால்ட்டா போகிறான் பாருடா. டேய் அசால்ட்டா போகிறேன்.
அத்திக்கோட்டை பதினைந்து, திண்டுக்கல் பத்தொன்பது. கேசவன்
அடிச்சு போறா, இழுத்து பிடிச்சி போறா.
நானா காலையிலையும் சாப்பிடலைங்க.
பாயிண்ட் அவங்களுக்கு தான் தேவைப்படுது பாரு. ஏத்தின்னு ஏன்றா கருவே பண்ணுற. நீ போடா நீ போடா.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
த்ரீ மினிட்ஸ் தான்டா, ஆடலாம் பாரியா.
ஆள்லாம் பாருடா, அப்படிதான் பாரு.
அவ்வளோதான்
சூப்பரு. டோவு பண்ணுறா.
அவ்வளோதான் அவ்வளோதான். சபாஷ், two point two point two point.
super வாடா.
சபாஷ்,
ஆ
சிறப்பான
அவ்வளோதான் அவ்வளோதான்.
என் பேரா?
ஒரு ஆட்டம்.
இரியா இரியா.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
டேய் ஏன்டா போய் உள்ளே விழுறா? ஏறு வருஷம் கீழே ஆடுறா. ரெண்டு வால் டோட்டனா விழுவேன். போடுறா டேய்.
ஏய் சென்ஸ் ஏறானா.
கண்டின்றா கண்டின்றா கருவே பண்ணுறா.
ஏய் இரு பொண்ணு.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
சூப்பர், அவ்வளோதான்டா பாயிண்ட், அவ்வளோதான்டா. ஏறா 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 ஏறா, அவ்வளோதான்டா. ரைட் அவுட்ரா ரைட் அவுட்ரா உர்ரா, ரைட் அவுட்ரா உர்ரா.
சூப்பரா காக்கா, ஆங்கிள் சூப்பரா
விசில் கவனிங்க.
சூப்பரா சூப்பரா. ஏன்டா அதே விட்டுருந்தா பாயிண்ட் போயிருந்துச்சுன்னா?
ஏறா, அவ்வளோதான்டா, வெளியே தூக்கி போடுறா.
ஏன்றா ஏ கோப்பி விட்றா, கட்டி கட்டி கோப்பி விட்றா, கோப்பி பண்ணுறா.
ரைடர் அவுட். ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
ரெடியாரு.
மேட்ச் அவ்வளோதான்டா, ஓவரா.